குமரிக்கு சுற்றுலா வந்த இடத்தில் கடல் அலையில் இழுத்து செல்லப்பட்ட 3 வாலிபர்கள். கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே உள்ள கல்லுமூடு பகுதியைச் சேர்ந்தவர் அருண். இவருடைய மகன் நிகில், வயது 24. இவர் தைக்காடு கூட்டுறவு சங்கத்தில் வேலை பார்த்து வந்தார். இவரும் இவருடைய நண்பர்கள் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த நிதின், வயது 22, கோகுல், வயது 22 உள்பட மொத்தம் 6 பேர் ஒரு காரில் நேற்று குமரி மாவட்டத்துக்கு சுற்றுலா வந்தனர். இவர்கள் குமரி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு சென்றுவிட்டு மாலையில் ராஜாக்கமங்கலம் அருகே உள்ள லெமூர் கடற்கரைக்கும் தெக்குறிச்சி கடற்கரைக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு சென்றனர். அங்கு 6 பேரும் கடல் அலையில் விளையாடி செல்பி எடுத்து மகிழ்ந்து கொண்டிருந்தனர். அவர்களில் நிகில், நிதின் மற்றும் கோகுல் ஆகிய 3 பேரும் கடலில் இறங்கி குளிக்கத் தொடங்கினர். அப்போது ஒரு ராட்சத அலையில் சிக்கிய நண்பர்கள் 3 பேரும் கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டனர். அவர்கள் 3 பேரும் அபாய குரல் எழுப்பிய நிலையில் கடல் அலையில் தத்தளித்தனர். இதனை கடற்கரையில் இருந்து பார்த்த மற்ற நண்பர்கள் மற்றும் அங்கிருந்த சிலர் உடனே கடலில் இறங்கி அவர்களை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதில் நிதின், கோகுல் ஆகியோர் மீட்கப்பட்டனர். ஆனால் நிகிலை மீட்க முடியவில்லை. நிகிலை மீட்கும் பணியில் அங்குள்ள மீனவர்கள் தீவிரமாக ஈடுபட்டனர். இதுபற்றி தகவல் அறிந்த ராஜாக்கமங்கலம் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். மேலும் மீட்கப்பட்ட நிதின், கோகுல் ஆகியோர் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே கடல் அலையில் இழுத்து செல்லப்பட்ட நிகிலை தேடும் பணி தொடர்ந்து நடந்து வருகிறது.